வணக்கம், கார்த்திகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் எயிட்டுங்க, லெவன் டுவெண்ட்டி. ஆமாம், முடிஞ்சுதா? இதுதான் முடிஞ்சுது. பிக் பாஸ் ஆரம்பிச்சோன்னே எல்லாம் அப்படி பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த பிக் பாஸ் தெரியல ராஜுன்னு ஒருத்தர் வின் பண்ணார் இல்லையா, அவர் வந்தார். அவர் எப்படி வின் பண்ணார்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். எந்த வித கேம் ஆடாமல் வின் பண்ண ஒரே ஆள் அவர் தான். அவர் வந்தார். வந்துட்டு அவர் அப்படியே எல்லாம் வா ஓன்னு கத்தின்னு, அதாவது பொதுவாகவே நம்ம ஆளுங்க யாருன்னா வந்தால் ஓன்னு கத்துவாங்க, அதுதான் வரவேற்பு முறை. கத்திட்டு பொங்கல் பொங்கலை பற்றி பேசுனாங்க. அப்புறம் அது ஒரு காம்படிஷன் வச்சாங்க, பொங்கல் யார் வைக்கிறது அப்படின்னு. அதில் அவர் வந்து நீங்கள் வச்ச பொங்கல் நல்லது அப்படின்னு ஏதோ ஒன்று பேச அவருக்கு வேணாம் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். போயிட்ட பிறகு அப்புறம் அந்த லாஸ்ட்லேயா வந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து புக் பிக் பாஸ் ஃபைவ்ல இருந்தாங்களே, அவங்க வந்தாங்க. ஃபைவ் நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா அவங்க ஒரு Kavin Losliya Bigg Boss four team அவங்க கரெக்ட் நாலு. ஏன்னா இப்போ சாண்டி டீம் அவங்களாம் வந்தாங்க. லாஸ்ட்லேயே டீம் நல்லா தான் இருந்தது. பட் இந்த லாஸ்ட்லேயே வந்து பேரை கற்றுனாங்க, அதாவது அந்த கவின் இதில். அப்புறம் சினிமா சான்ஸ்னு போயிட்டு அவங்க அப்பா கூட தவறிட்டான்னு நினைக்கிறேன். அவங்க வந்தாங்க. அவங்க ஆள் அடையாளமே தெரில, அப்போ நல்லா இருந்தாங்க. பிக் பாஸை உங்களை வரவேற்கிறேன், எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்படி நீங்கள் பிக் பாஸ்? ஆ நான் நல்லா இருக்கேன்னு அப்படி அவங்களுக்குள்ளே பேசினாங்க. பிக் பாஸ் என்ன ஜொல்லு பார்ட்டி பாறான்னு நினைக்கிறேன் I think. ஏன்னா அவர் பேசுகிற பேச்சு அப்படி தெரியுது. மற்றபடி ஒன்றும் கேம் கிடையாது. அதுக்கு முந்தைய இவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் தான் சாப்பாடுன்ட்டு அப்படின்னு எல்லாம் இந்த லாஸ்ட்லேயே வர நேரத்துக்கு சாப்பாடு வந்துடுச்சு. சரி வாங்க சாப்பிட்டுனே பேசலாம் அப்படின்ட்டு வந்து எல்லாம் கும்பலாக சாப்பிட்றாங்க, சாப்பிட்டாங்க. இதில் எல்லாத்துலேயுமே நம்ம முத்து குரலில் தாங்க ஓங்கி எங்கப்பா முத்து வந்து அட்டன் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் வின்னன்றனால விட்டுறாங்களா என்னன்னு தெரியல, கொஞ்சம் நல்லா பேசுகிறாரு, நல்லா விட்டுறாங்க. அதே மாதிரி இந்த பவித்ரா எதுக்கு தான் எல்லாத்துக்கும் ஒரு கோச்சிக்கிறாங்கன்னு தெரில. அதாவது ஏதோ ஒன்று நம்ம பேசணும்ல, ஏன்னா பிக் பாஸ் முடிய போது பவித்ரா தீபக் கூட பவித்ரானா அவ்வளோ பெரிய பிளேயரான்னு கேட்டாங்க பொழுது. ஆனால் எல்லா இடத்துலையும் நான் இருக்கிறேன்ட்டு இது வீணான ஒரு பிரச்சனை. இந்த சமையல் செய்யும்போது யார் இந்த பாத்திரம் இது பண்ணுறது, அப்பப்போ வாஷ் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஜாக்லின்கிட்ட பேசுகிறாங்க. ஜாக்லின் சொல்கிறாங்க, இது என்ன முக்கியமான இல்லையே, ஒரு அஞ்சு நிமிஷம் இரு நான் வந்து பண்ணிடுறேன்னு. என்ன எப்போ பாரு அப்படி தான் சொல்கிறேன், வீணாக ஒரு தகராறு பண்ணி அப்படி, அதாவது நானும் இங்கே சுத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு ஏதோ பேர் காமிக்கிறாங்க. அதெல்லாம் வேஸ்ட், ஒன்றும் புரியல. அந்தம்மா எதுக்காக அந்த சீன் போட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா தீபக்கோட பவித்ரா என்ன பெஸ்ட்டான்னு கேட்டாங்களே, நானே கூட கேட்டேன், அப்படி ஒன்றும் இல்லையே. தீபக் கேட்டது எல்லாருக்குமே வருத்தம், அது நல்லா இங்கே இங்கே இடத்துல நல்லா பதிவு பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் வந்து சரி பிக் பாஸ் வந்து என்ட்ரி ஆகிறாரு. ஒரு கேம் ஒன்று வருது. என்ன கேம்னா, இப்போ பெட்டி வரும், இந்த பெட்டியை வந்து யார் வேணாலும் எடுக்கலாம் அப்படின்ட்டு அதில், ஆனால் அதில் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுக்குறாரு. இந்த பெட்டி வந்து யார் வேணாலும் எடுக்கலாம். இப்போ வந்து இது பெட்டி இதுவரை பிக் பாஸ்லேயே இல்லாத விதமாக இது அமையும். இது இதே மாதிரி பின்னால் தொடருமான்னு சொல்ல முடியாது, தொடரலாம் இல்லை தொடராமலும் இருக்கலாம் அப்படின்னாரு. சரி, இன்னும் சொல்கிறாரு போலன்னு பார்த்தா இந்த பிக் பாஸில் யார் வேணாலும் பணம் எடுக்கலாம். என்ன பணம் எடுத்தவங்க வெளியே போகணுன்னு அவசியம் கிடையாது. பணம் எடுத்துகிட்டு மறுபடியும் அவங்க பிக் பாஸ் உள்ளே இருக்கலாம். என்னடா ஒரே குழப்பி நிற்கிறாரே அப்படின்னு படிக்கிறேன் பார்க்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, முத்து தான் படிக்கிறார். அதுக்கு என்ன சொன்னால், ஒரு பிக் பாஸ் வந்து பணம் பெட்டி வைப்பாங்க, யார் வேணாலும் போகலாம். ஆனால் போகிறவங்க வந்து முதல்ல சொல்லிடணும், நான் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிடணும். சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் செகண்ட்ஸ். ஆமாம், பதினஞ்சு செகண்ட்ஸ் தான். அதில் வந்து நீங்கள் போய் அந்த பணம் எடுக்கலாம். அது வந்து எங்கன்னா அது யாருன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் முடிவு வரணும்னு. உடனே நேராக போய்ட்டு இப்போ பணம் எடுக்க யார் ரெடின்னு நேராக போய் முத்தும் ஓடுறாங்க, ரயானும் ஓடுறாங்க. முத்து வந்து நான் சொல்கிறேன் பாஸ், ஒன்றும் பிக் பாஸ் சொல்கிறேன், முத்து நீங்கள் தான் வின் பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் பணம் எடுக்கிறதுக்கு வரணும்னு. ஓகே பாஸ்ண்ணா, சரி வெளியே வாங்க, அது என்ன ரூல்ஸ்ன்னு சொல்கிறேன்னு. சரி வெளியே வந்தோம் என்னான்னு பார்த்தேன், நீங்கள் தான் எடுக்க போகிறீங்க. இந்த பிக் பாஸ் கேட் திறக்கும், இப்போ கதவு அந்த ஷட்டர் திறக்குதுல்ல, திறக்கும், அங்கேருந்து நீங்கள் போங்க. அதுக்கு வந்து வெளியே வச்சுருப்பாங்க. இந்த பதினஞ்சு செகண்ட்ஸில் நீங்கள் போய் அந்த பெட்டி எவ்வளோ ஐம்பதாயிரம் வைக்கணும். ஏன்னா எவ்வளோ அமௌண்ட் முதல்ல சொல்லலை. இப்போது இவர் ஓகேன்னு சொன்னவே சொல்கிறாங்க ஐம்பதாயிரம்னு. எவ்வளோன்னு நீங்கள் நேராக போயிட்டு பதினஞ்சு செகண்டில் அதை எடுத்துகிட்டு வரணும். வரும்போது பெட்டியை கீழே விட்டாலோ ஓட முடியாமல் வர முடியாமல் அந்த டைமுக்கு மேலே நீங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரதா இருந்தோன்னே நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள். அதே நீங்கள் வந்துட்டிங்கன்னா ஒருத்தர் எத்தனை பெட்டி வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா நிறைய இதுக்கு மேலே பணப்பெட்டி வச்சுட்டே இருப்போம். இதை மாதிரி ஐடியா இனி தொடருமா இல்லைன்னு தெரியாது. அடுத்த சீசனில் கூட தொடரும், இல்லை அதுக்கப்புறம் யோசிக்கப்படும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு முத்து, ஆனால் உண்மையிலே முத்து வந்து நம்ம சொல்கிறோம் கொஞ்சம் டேலண்ட்டு ரொம்ப, அதாவது முயற்சி இருக்குது, டேலண்ட் இருக்குது. மீதி பேர்லாம் யாருக்குமே கிடையாதுங்க. விஷால்லாம் சும்மா வேஸ்ட்டு. ரயான் கூட சும்மா ஓடினார், அந்த ஓட்டம் கூட விஷால் ஓடல. ஏன்னா இவங்களாம் உக்காந்துட்டு பணம் பெட்டி கொடுத்தா இவங்க என்ன நினச்சாங்கன்னா இந்த மாதிரி சீசனில் பணம் பெட்டி அங்கே வைப்பாங்க, போய் டப்புன்னு எடுத்துடலான்னு பார்த்தாங்க. ஆனால் இது நல்ல ட்விஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த கேம் அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஐம்பதாயிரம் ஷட்டர் திறக்குது, சும்மா முத்து ஒரு செகண்டில் கிருன்னு போகிறாரு. போயிட்டு அந்த பணப்பெட்டி க்ளோஸ் பண்ணி வரும்போது ஒரு இடத்துல அப்படி ஜர்க் ஆகுது. இருந்தாலும் பணப்பெட்டியை மூடி குடு குடுன்னு ஓடியாந்துடுறாரு. கொடுத்த நேரம் பதினஞ்சு செகண்டு, ஆனால் பன்னெண்டு செகண்டில் முடிச்சார் அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதுக்கு அப்படியே மூச்சு வாங்குது எல்லாம் இது இது இப்படி போகுது. இப்போ ரயான் சொல்கிறான், இது என்ன இது அடுத்தது எப்படி வருமோ தெரியல, இதோட கம்மியாக இருக்கும், ஆனால் அமௌண்ட்டு ஜாஸ்தி இருக்கும், அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதில் இன்னொரு பெரிய கூத்துனா ஜாக்லின் ஒரே குறையாகுதுங்க பாவம். நான் என்னால் ஓட முடியாது, நான் எப்படி பண்ணுவேன், ஓட முடியாதுன்னா கதவு தான் திறந்துருக்க, வெளியே போக வேண்டியது தானே அப்படின்னு. இதில் வந்து சவுண்டுக்கு வந்து அவன் அந்த சவுண்டும் யோசிக்கிறாங்க, ஜாக்லினாக யோசிக்கிறாங்க, பவித்ரா சுத்தம் அந்த மாதிரி ஓட முடியாது. ஓடக்கூடிய ரெண்டே பேர் முத்து, அந்த விஷால், ரயான். விஷால் வந்து ஓடுற மாதிரி தெரியல. அவர் அவருக்கு காட்டு கற்பனை வந்து பணப்பெட்டி வச்சா நம்ம எத்தனை ஓடிடலான்னு பார்த்தார் போகுது. அவருக்கு இது மாதிரி ட்விஸ்ட்டு கேம் ஒரே கொஞ்சம் யோசிக்கிறாரு. அப்புறம் சரின்ட்டு கேட் திறக்கிறாங்க. திறக்கும்போது இந்த மலையாள ஹன்சிகா வராங்க. வந்தவுடனே அவங்க வந்து ஷோரூமில் இருக்காங்க. என்னடா இது ஏதோ பெல் அடிக்குதுன்ட்டு அதுக்கு முன்னே இந்த சாக்லேட் வருது, இந்த ஆமாம் இந்த வேர்க்கடலை எண்ணெயை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கு வந்து அதுக்கான பர்பி அதெல்லாம் வந்து இந்த சாட்சனா போய் எடுத்துன்னு வராங்க. எடுத்துன்னு வந்து எல்லாம் சாப்பிடும்போது தான் இது வருது. ஷோரூம்லேருந்து பெல் அடிக்கிறாங்க. சரின்னு போயிட்டு பார்க்கும்போது பார்த்தா அங்கே ஹன்சிகா நிற்கிறாங்க. உடனே ஓன்னு கத்தின்னு வராங்க. வந்தோடனே அவங்க நேராக உள்ளாங்க, என்னடா எல்லாம் ஒரு மாதிரி ஆகிடுன்ட்டு நான் எல்லாத்தையும் ஹக்கு பண்ணுவேன்ட்டு நேராக போய்ட்டு எல்லாத்தையும் ஹக்கு, விஷாலுக்கிட்ட ஸ்பெஷல் ஹக்கு அப்படின்னு தான் வச்சுக்கணும். எல்லாம் பண்ணிட்டாங்க. அது பார்க்கும்போது இவர் அர்ணவ் வந்து அந்த மாதிரி அர்ணவ்கிட்டே வராங்க. ஆயிடான்னு சொல்லிட்டு ஒன்றும் டச் இல்லை, நேராக போய் விஷால்கிட்ட போய் ஹக் பண்ணிடுறாங்க. அப்புறம் எல்லாம் ஜாலியாக பேசுகிறாங்க. எதை பற்றி யாரும் மனசில் வச்சுக்காதீங்க, எல்லாம் ஃப்ரீயாக இருங்க, இந்த பிஆர்ன்ற டீமே கிடையாது, எல்லாம் உங்கள் உழைப்பு தான் அப்படின்னு. ஏன்னா இவங்க யாருக்கு வந்துடுறான்னு பார்த்தா சவுண்டுக்கு சப்போர்ட் பண்ண வந்துக்கிறாங்க. ஏன்னா சௌந்தர்யா பற்றி பயங்கரமாக அந்த சில பேர் பேசிட்டாங்களே, சவுண்டுக்கு வந்து நிறைய சப்போர்ட் வெளியே இருக்காங்க அப்படின்னு. அதனால் சவுண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்து யாரும் இல்லை, அவங்க முயற்சியில் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அப்புறம் இதெல்லாம் முடிஞ்ச உடனே வெளியே வந்துட்டு விஷால்கிட்ட மறுபடியும் ரவுண்ட் அடித்து பேசுகிறாங்க. அப்போ விஷால் கேட்குறான், என் வளையல் எங்கே, அந்த பேங்கிள் மாதிரி இருக்குடா, இருக்கா இல்லையா அவனுக்கே டவுட் போடுது. இருக்குது இருக்குது, பத்திரமா இருக்குது. சரின்னு இந்த விஷாலும் அந்த ஹன்சிகா பேசும்போது, ஆமாம் ஹன்சிகா பேசும் அந்த சத்யா ஏன் கூட இருக்கிறான்னு தெரில. என்னடா ஷோ நடக்கும் ஒன்றும் புரியல. ஏன்னா டிசம்பர் சாரி ஜனவரி ஒன்று அப்போது சத்யா, ஜெஃப்ரி, அந்த ஹன்சிகா, ஆனந்தி நாலு பேரும் ஏதோ ஈசிஆர் ரோடுனாங்க. அங்கே ஸ்விமிங் பூலில் ஒன்றா கு குடித்தாங்க. ஒரே நியூ இயருக்கும் செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த சத்யா வந்து இப்போது சைலண்ட்டாக இருக்கிறாரு. ஜெஃப்ரி ஒரு வார்த்தை கூட பேசலை. இவங்கெல்லாம் என்னத்துக்கு வந்தாங்க, இன்னும் பழைய பிளேயர் அப்படின்னு ஒன்றுமே நல்லா இல்லைங்க இதுங்களை பார்க்குறதுக்கு. இதுதான் விஷயம். மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை. நாளைக்கு எப்படி இருக்குமோ தெரியாது. நாளைக்கு வரவங்களும் வந்தாச்சு, இனி யாரும் வர்றதுக்கு இல்லை. அவ்வளோதான். இன்றைக்கி இந்த விஷால் அதான் ராஜுவை வர வச்சது அது இன்னும் ஏதோ ஒன்று வந்தார். அவர் கேட்டால் பழைய பிளேயர்ன்ற மாதிரி. அவர் எதுக்காக வின் பண்ணான்னு இன்ன வரைக்கும் தெரியாது. அதே மாதிரி இந்த அம்மா வந்தாங்க லாஸ்ட்லேயா, பிக் பாஸ்லுக்குள்ளே வர்றது பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணி தான் வரணும். நிறைய எதிர்ப்பு இருக்கும், நிறைய அப்படி இருக்கும். நாங்கள் இதுனா என்ன பெரிய இந்தியா பார்டரில் வந்து வேலை செய்கிறீங்க என்னென்ன? நீங்கள் சாப்பிட போகிறதுக்கு பைசா தரப்போகிறோம், நீங்கள் அவன் கொடுக்குற டாஸ்க்கை நீங்கள் செய்ய போகிறீங்க, அத்தனை விஷயம். இதில் வந்து நீங்கள் ஒழுங்காக இருந்தோன்னா நல்ல பேர் எடுத்தும் போகலாம். அப்புறம் சொல்கிறாங்க எல்லாருக்கும் ஓவர் பிரைட், எல்லாருக்கும் பிரைட்டான வாழ்க்கை இருக்குது. எத்தனை பேருக்கு பிரைட்டான வாழ்க்கை இருக்குது இவங்க சொன்னால் நல்லாயிருக்கும். கேட்டால் நான் இத்தனை படம் நடிச்சேன், இப்போ வந்து இந்த மாதிரி படம் ஒன்று நடிக்கிறேன் அப்படின்னாங்க. இதில் யார் அப்படின்னா அந்த ரேயான் கூட நடிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி, அது ஒரு சீன் ஒன்று போட்டு காமிச்சேன், எல்லாம் ஒவ்வொன்று கத்துனாங்க. அந்த ரயானை பார்த்து ஜாக்லினா சவுண்டும் டேய் சூப்பரானு அவர் வழக்கம் போல் பழிச்சு அப்படி விட்டார் அவருடைய ஸ்டைலில். அது என்ன ஸ்டைலில் தெரில, கலர் ம பச்சை கிளிக்கு அதான் விஷயம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். நாளைக்கு என்ன நடக்க போகுது தெரில. ஆனால் முத்து இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக ஆடினான், அவ்வளோதான். முத்து வந்து உண்மையிலே கஷ்டம். அதே மாதிரி இன்றைக்கி அந்த ரவீந்திர புட்சன் கொண்டாந்தாங்க. அவர் சொல்கிறார், நான் முத்து சொல்கிறார், எனக்கு பிஆர் நீங்கள் தான் நல்லா சொல்கிறாங்க, அம்மாலாம் வேணாம், யாரும் பிஆர் இல்லை, அவன் இண்டிவிஜுவலாக ஆகட்டும் அப்படின்றார். ஏன்னா பிஆர்ன்றது இப்போ பப்ளிக் ஆகிடுச்சு. உள்ளே வரும்போது பணம் செலவு பண்ணிட்டு வந்தால் இப்போ ஒரு பத்தாயிரரூவா நம்ம ஒரு நாளைக்கு வருமானம் அஞ்சாயிரரூவா நான் செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டா போதும். அதுக்கான கும்பல் டீம் இருக்குதான், அதுக்கு அந்த உள்ளவே சொல்கிறாங்க, அதுக்கான ஏஜென்சிலாம் இருக்காங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் பிக் பாஸ்குள்ளே நுழையும் போது பிஆர் டீம் வரும். உங்களுக்கு எவ்வளோங்க சம்பளம்? பத்தாயிரரூவாயா? அஞ்சாயிரரூவா எனக்கு கொடுத்துரு, உன்னை எப்படியும் நான் ஃபிஃப்டி டேஸ் வர வச்சாங்க, அதில் பாதி எனக்கு கொடுத்துரு, மீதி பாதி நீ எடுத்துக்கோ, ஓகே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் ஜெயித்தாலும் தோற்றாலும் கேம் ஆடினாலும் ஆட கட்டாலும் அப்படியே டீம் வந்துடலாம் அப்படின்னு. இப்படி தான் போகுது. இதே மாதிரி போனால் பிக் பாஸ் வந்து போர் பாஸ் ஆகிடும். ஓகே, பேசாமல் மாற்றிட்டு இதில் வேறு நடு நடுவில் இது வந்து இண்டிவிஜுவல் கேமு அப்படி இப்படின்றாங்க. இது வந்து இண்டிவிஜுவல் கேமே கிடையாதுங்க, ப்ரைவேட் கேம், ப்ரைவேட் கம்பெனி மாதிரி ஆகிடுச்சு. அதான் விஷயம். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, பார்ப்போம் நாளைக்கு. பாய்.